திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே ஹர மகாதேவா. அகத்திய தேவார திரட்டிலே ஐந்தாவது பாடலை இன்றைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இது அஞ்செழுத்து பதிகம். குருவருள், அடுத்தது திருநீரு, அதுக்கு அடுத்தது ஐந்து எழுத்து. இந்த ஐந்து எழுத்து அப்படிங்கிறது மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு முறை உச்சரிக்கின்ற பொழுதே நமக்கு அவ்வளவு ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் மந்திரத்தினுடைய மகிமை. இதை எல்லா அருளாளர்களும் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். இதை நால்வருமே போற்றி இருக்கிறார்கள். அதுல மூவர் அருளிய தேவாரத்திலே இந்த அஞ்செழுத்தினுடைய அருமை நமக்கு பதிகங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுல ஞானசம்பந்த பெருமான் ரெண்டு பதிகம் கொடுக்கிறார். ஒன்று அஞ்செழுத்து பதிகம் அப்படிங்கிற பெயராகவே அமைகிறது. இன்னொன்னு நமச்சிவாய பதிகம்னு இருக்கு. இப்ப இந்த அருளை நமக்கு அள்ளி தர்ற இந்த அஞ்செழுத்து பதிகம் எப்ப பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னால், தோணிபுரத்துல, அதாவது seerkali யில ஞானசம்பந்த பெருமான் பல நாட்கள் அங்க இருக்கிறார். அவர் நிறைய பதிகங்கள் பாடுறார். அப்படி அதாவது சித்திர கவிகள் எல்லாம் பாடப்பட்ட காலம். அப்ப அவருக்கு உபநயனம் பண்ணணும்னு அவங்க அம்மா அப்பா முடிவு பண்றாங்க. ஒரு 7 வயது இருக்கும் அவருக்கு. ஆனா சிவஞானத்தை எம்பெருமான அருளால் seerkali யிலே 3 வயதிலேயே பெற்றவர் நம்ம ஞானசம்பந்தர். அவருக்கு இந்த உலக இயல்பை உணர்த்துகின்ற இந்த உபநயனம் எல்லாம் அவசியமே இல்லைதான். ஆனாலும் ஒரு மரபுன்னு இருக்குது இல்லையா, குல மரபு, தொன்று தொட்டு வர்ற அந்த மரபுப்படி இத செய்யணும்னு சொல்றப்போ அந்தணர்களுக்கே உரிய இந்த செயல்பாட்டுக்கு இவரும் ஒத்துக்கிறார். பெற்றோரும் அவர் உபநயனத்துக்கு வேண்டியது எல்லாத்தையும் செய்கிறார்கள். வழி வழியா கூறி வருகின்ற வகையில தான் இந்த சடங்கும் நடக்கின்றது. நான் மறைகளையும் அவருக்கு எடுத்து சொல்லுகின்ற வகையிலே அந்தணர்கள் எல்லாம் வந்து அமர்கின்றார்கள். நான் மறைகளையும் தந்தோம் அப்படிங்கிற வகையில அந்த மந்திரங்களை எல்லாம் சொல்றாங்க. அப்படி சொல்லுகின்ற பொழுது இங்க மற்றவர்களுக்கு சொல்லதுக்கும் இங்க ஞானசம்பந்தருக்கு சொல்லுவதற்கும் உள்ள அந்த வேறுபாடு அவ்வளவு அருமையாக இங்கே அமைகிறது. சேக்கிழார் பெருமான் இதெல்லாம் நமக்கு விரிவாக காட்டி இருக்கிறார் பெரிய புராணத்திலே. இப்ப ஞானசம்பந்த பெருமான் அவர்களுக்கு இந்த மந்திரங்களில இருக்கின்ற பொருளை எல்லாம் எடுத்து காட்டுகிறார்.
அப்ப தன்னோட இனிய வாக்கினால இந்த புனித மறைகளை பற்றிய கருத்துக்களை எல்லாம் இப்ப ஞானசம்பந்தர் மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றார். அது மட்டும் இல்ல, இந்த சடங்கு இருக்குது இல்லையா, இந்த வைதிக நூல் சடங்குகள்ல என்னென்ன கருத்துகளிலெல்லாம் அவர்களுக்கு ஐயம் இருக்கின்றதோ, கொஞ்சம் சந்தேகமெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இவர் தெளிவிக்கின்றார், அதுக்கெல்லாம் விளக்கம் தருகின்றார். அப்ப சொல்றாரு ஞானசம்பந்தர் சொல்றார், எல்லா மந்திரங்களுக்கும் மேலானதாக இருப்பது இந்த Anjeluthu மந்திரம் இல்லையா. முந்தைய முதன் மந்திரங்கள் அத்தனைக்கும் முதலாகும் Anjeluthu மந்திரம். அதோட அருமையை உணர்த்துகின்ற வகையில அந்தியுன் மந்திரம் அஞ்செழுத்துமே அப்படிங்கிற வார்த்தையையும் வைத்து இந்த பதிகத்தை, Anjeluthu பதிகத்தை நமக்கு தந்திருக்கிறார். அந்தி அப்படின்னு சொன்னா காலையும் மாலையும் சேருகின்றன. காலையும் மாலையும், அதாவது காலையில எப்படி இரவும் அந்த பகலும் சேருகின்றதோ அந்த நேரம், அதுபோல மாலையிலும் இரவும் பகலும் சேருகின்ற நேரம், இதைத்தான் அந்தி அப்படின்னு சொல்றது. அந்த அந்தியிலே இந்த மந்திரத்தை உச்சரித்தல் அப்படிங்கிறது மேலான பலனை தரும், பன்மடங்கு உயர்ந்ததான தன்மையை அங்கே அது நமக்கு ஏற்படுத்தும் என்கின்ற வகையிலே இந்த மந்திரத்தை அந்த நேரத்துல சொல்லுவார்கள். அவ்வாறு சொல்லுகின்ற முறை இதெல்லாம் காட்டியதோடு இந்த பதிகத்திலே இந்த ஐந்தெழுத்தை சொல்லுவதனால் இவ்வளவு பயன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் காட்டி, இந்த பதிகத்தை சொன்னாலே நமக்கு அவ்வளவு பலனும் உண்டு. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். பதிகத்தையே நம்ம சொல்லணும். இந்த Anjeluthu பதிகத்தை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது நமக்கு வாழ்க்கையிலே மேலான நிலைக்கு போயிடலாம். அவ்வளவு அருள் கிடைக்கும், அருள் பதியும் அப்படிங்கிறது இங்க பெரியோர்களினுடைய அனுபவ வார்த்தை. சக்தி நிபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சக்தி பதிதல் அப்படின்னு. அந்த அருள் பதிதல் அப்படிங்கிறது இந்த Anjeluthu பதிகத்தின் வழி மிக சிறப்பாக அமையும் என்பது. அந்த பதிகத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலையும் நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.